ஆதரவற்றோருக்கு தன் கையால் ஊட்டிவிட்ட தெய்வம். தனது பிள்ளை போல தன் கைகளால் ஊட்டிவிட்ட மாமனிதர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்களாச்சேரி ஊராட்சி ஆயப்பாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் இஸ்லாமியரான சமூக சேவகர் ஆயப்பாடி முஜிபுர் ரகுமான். இவர் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் தன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அசைவ உணவு வழங்க வேண்டும் என்பதை தனது விருப்பமாக கொண்டு தொடர்ந்து விருந்து வைத்து பரிமாறி வருகிறார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை ஜூன் 13 பொறையாறில் உள்ள முதியோர் காப்பகத்தில் உள்ள முதியோர்களுக்கும் தரங்கம்பாடியில் உள்ள மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் அறுசுவை ஆட்டு இறைச்சி மட்டன் பிரியாணி, முட்டை தாளிச்சா ஆகியவற்றை எடுத்து நேரில் சென்று வழங்கினார். மேலும் அப்போது மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு தானே ஆசை ஆசையாக பிரியாணி மற்றும் மட்டன் இறைச்சியை தன் கைகளால் தன் பிள்ளை போல ஊட்டிவிட்டார். எனக்கு ஊட்டிவிடுங்கள், எனக்கு ஊட்டிவிடுங்கள் என்று குழந்தைகளும் ஆசை ஆசையாக கேட்டு உணவருந்தினர். அதே போன்று பொறையாறில் உள்ள முதியோர் காப்பகத்தில் உள்ள முதியோர்களுக்கு நேரில் உணவு வழங்கினார்.